பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக முதற்கட்ட தகவலில் இருதய பரிசோதனை மேற்கொள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன், இந்த செய்தி தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் சென்னை கிரீம்ஸ் ரோடில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வழக்கமாக மாதம் மாதம் பரிசோதனை மேற்கொள்வதற்காக வரக்கூடிய நிலையில் இன்றும் அது போன்ற பரிசோதனைக்கு வருகை தந்தார். அப்போது இதய பரிசோதனை சம்பந்தமாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் மேற்கொள்ளவும் அந்த சோதனைகளை எடுத்து செல்ல மருத்துவர்கள் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் தற்போது அந்த பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாளை அந்த பரிசோதனை முடிவுகளுக்கு அடிப்படையில் நாளை மாலை அவர் வீடு திரும்புவார் என மருத்துவமனை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி சசிதரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.